Lankasri நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான அரசியல் நிலவரங்கள் இப்பொழுது தொடர்ந்தும் பதிவாகிய வண்ணம் இருக்கிற நிலையில், இத்தனை நாட்களாக இலங்கையில் தேடப்பட்டு வந்த பாதாள உலக குழு தலைவர், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களின் தலைவர்கள் சிலர் நேற்றைய தினம் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 6 பேர் இந்த சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சுற்றி வளைப்புக்கு 7 நாட்கள் அவர்கள் பூரண முயற்சியை மேற்கொண்டு, அது மாத்திரமல்ல இந்தோனேசிய போலீசாருடன் இலங்கையின் குற்றவியல் விசாரணை பிரிவு இந்த போலீஸ் அதிகாரிகளும் இணைந்து இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டதனூடாக இந்தோனேசிய தலைநகர் ஜகார்த்தாவில் வைத்து முக்கியமாக தேடப்பட்டு வந்த, சர்வதேச ரீதியில் சிவப்பு எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டிருந்த தேடப்பட்டு வந்த குற்ற கும்பல்களின் தலைவரான Kehelbaddara Padme, Commando Salindu, Nilanka, Beko Saman ஆகிய மொத்தமாக 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் 5 பேருக்கு தான் சிவப்பு எச்சரிக்கை இருக்கின்றது. அதில் ஒருவர் பெக்கோ சமன் என்கின்றவருடைய மனைவி மற்றும் அவருடைய பிள்ளை கைதாகி இருக்கின்றது. இப்பொழுது அந்த பிள்ளை போலீசாருடைய கட்டுப்பாட்டிற்கு எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்கள் விரைவில் இலங்கைக்கு வரவழைக்கப்படவிருக்கிறார்கள், அதாவது அழைத்து வரப்படவிருக்கிறார்கள் பாதுகாப்பாக. காரணம், இலங்கையில் இத்தனை நாட்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பாதாள உலக நடவடிக்கைகள், பாதாள உலக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், ஒவ்வொரு குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பிரதான காரணமாக இருந்த, அதாவது வெளிநாடுகளிலிருந்து இங்கு துப்பாக்கிதாரிகளை இயக்கிய அந்த பிரதான குற்றவாளிகள் தற்பொழுது கைதாகி இருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி கொழும்பு புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டில் ஏறியிருந்த கணேமுல்ல சஞ்சீவ, அவரும் ஒரு குற்றவாளி, அந்த குற்றவாளி கூண்டில் இருந்த குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவவை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு ஒன்று நீதிமன்றத்திற்குள்ளே நடத்தப்பட்டது. அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டார். அதனை அடுத்து அன்று மாலை அந்த துப்பாக்கிதாரி, அந்த துப்பாக்கி சூட்டை மேற்கொண்ட வழக்கறிஞர் போல் வேடமணிந்து வந்த ஒரு துப்பாக்கிதாரி புத்தளம் பகுதியில் வைத்து தப்பிச் செல்லும் வேளையில் ஒரு வேனில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவரிடம் பெறப்பட்ட வாக்குமூலங்கள், அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இதை செய்வித்தவர்கள் யார் என்று பார்த்தால் CommandoSalinda மற்றும் Kehelbaddara Padme ஆகியோர் தான் வெளிநாட்டிலிருந்து இவர்களுக்கு கோடிக்கணக்கான பணம் கொடுப்பதாக ஒப்பந்தம் போடப்பட்டு பின்னர் இந்த நபர், அதாவது மற்றும் ஒரு இளைஞர் தான் வழக்கறிஞரை போல் வேடமிட்டு வந்து துப்பாக்கி சூட்டை நடத்தி அங்கு தப்பி சென்று கைதாகி அவர் வாக்குமூலம் வழங்கி தொடர்ந்தும் தேடப்பட்டு வந்த Kehelbaddara Padme உட்பட 5-6 பேர் நேற்றைய தினம் கைதாகி இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக இன்றைய தினம் இன்று காலை விசேட ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்ற இந்த ஊடக சந்திப்பிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, போலீஸ் அதிபர் பிரியந்த வீரசூரிய, போன்றோர் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் என்னென்ன விடயங்களை கூறினார்கள், இந்த சுற்றி வளைப்பு எப்படி மேற்கொள்ளப்பட்டது என்பதெல்லாம் இந்த காணொலியில் நாங்கள் விரைவாக பார்க்கலாம். அதன் அடிப்படையில் நாங்கள் பிரதானமாக பார்த்தோமேயானால் இந்த சுற்றி வளைப்பு சம்பந்தமாக நாங்கள் முதலில் பார்க்க வேண்டும். இந்தோனேசிய தலைநகர் ஜகார்த்தாவில் இலங்கையின் முன்னணி ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களின் தலைவர்களாக கருதப்படும் Kehelbaddara Padme உட்பட 5 பாதாள உலக குழு தலைவர்கள் இலங்கை போலீசார் மற்றும் ஜகார்த்தா போலீஸ் விசேட குழுவால் கூட்டாக முன்னெடுக்கப்பட்டு சிறப்பு நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டனர். பாதாள உலக குழு தலைவர்களான Kehelbaddara Padme, CommandoSalinda, Panadura Nilanka, Beko Saman மற்றும் தமிழி ஹிரு ஆகியோர் இப்போது கைது செய்யப்பட்டனர். அவர்களுடன் இருந்த பெக்கோ சமனின் மனைவியும் கைது செய்யப்பட்டதாகவும் 3 வயது குழந்தை போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி புதுக்கடை இலக்கம் 5 நீதவான் நீதிமன்றம் கூட்டில் பாதாள உலக குழு தலைவர் கணேமுள்ள சஞ்சீவ என்ற சஞ்சீவகுமார சமரத்ன சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் Kehelbaddara Padme மீது குற்றம் சாட்டப்பட்டது. விசாரணையின் குற்ற கும்பலைச் சேர்ந்த Kehelbaddara Padme, CommandoSalinda மற்றும் அவிஷ்க ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் கணேமுள்ள சஞ்சீவவை கொலை செய்ததாக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கூறியிருந்தார். மேலும் Kehelbaddara Padme உள்ளிட்ட இந்த குழு மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டுள்ளன. இதே போன்ற பின்னணியில் Kehelbaddara பத்மேவுக்கு நெருக்கமான பாதாள உலக குழு கும்பல்களைச் சேர்ந்த பலர் கடந்த காலங்களில் பாதுகாப்பு பிரிவினரால் ஒவ்வொரு நாடுகளில் கைது செய்யப்பட்டனர். அதன்படி ஆகஸ்ட் மாதம் 3ஆம் திகதி Kehelbaddara பத்மேவின் நெருங்கிய கூட்டாளி என்று கூறப்படும் பஸ் தேவா கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவரிடம் முன்னெடுத்த விசாரணைக்கு அமைய Kehelbaddara பத்மேவின் போதைப் பொருள் வலையமைப்பை நாட்டில் நடத்தி வரும் வலஸ்கட்டா என்ற திலின சம்பத்தும் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி மேல்மாகாண வடக்கு குற்ற தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளான பெக்கோ சமன் மற்றும் கடந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி கச்சா என்ற அனுர விதானகமகே மற்றும் அவரது 2 குழந்தைகளை கொலை செய்ததற்கு பிரதானமாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர் என்று தான் அந்த செய்தி எங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கக்கூடியதாக இருந்தது. அது ஒரு பிரதான செய்தி, மிகவும் முக்கியமான செய்தி. காரணம், இத்தனை நாட்களாக இலங்கையில் தேடப்பட்டு வந்த, இலங்கையில் மாத்திரமல்ல சர்வதேச ரீதியில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சர்வதேச போலீசாரால் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளிகள், குற்ற கும்பல்களை நடத்திய வெளிநாடுகளிலிருந்து பதுங்கி தலைமறைவாகி ஒளிந்திருந்து இலங்கையிலே ஆங்காங்கே துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கு பிரதான காரணமாக இருந்த அவற்றை ஒழுங்கமைப்பு செய்து நடத்தியவர்கள் இன்று கைதாகி இருக்கிறார்கள். இதுவும் பாருங்கள், புதிய போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய அவர்கள் கடமை ஏற்று இப்பொழுது ஒரு மாதம் நெருங்குகின்றது. இதனிடையில் தான் இந்த முதல் வெற்றி இலங்கை போலீசாருக்கு இப்பொழுது சொந்தமாகி இருக்கின்றது. அவை இது சம்பந்தமாக போலீஸ் மா அதிபர் கூட இன்று இந்த நடந்த ஊடக சந்திப்பில் பல விடயங்களை வெளிப்படுத்தினார். அதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த விடயம் இடம்பெற்று சிறிது நேரத்தில், அதாவது இந்தோனேசியாவில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து ஓரிரு மணித்தியாலங்களில் பாணந்துறை, இலங்கையில் பாணந்துறை பகுதியில் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடக்கின்றது. அதாவது இந்த 6 பேரில் கைதான நிலங்க என்பவருடைய மாமனார், அதாவது நிலங்க என்பவருடைய மனைவியின் தந்தையார் கொலை செய்யப்படுகின்றார். பானதூர பகுதியில் வைத்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தினூடாக அவர் கொலை செய்யப்படுகின்றார். அதற்கு பிரதான காரணம் என்னவென்பது, மற்றொரு குற்ற கும்பல் இருக்கின்றது களுத்துறை பகுதியில். அவருடைய பெரும் சலிந்த என்று சொல்லப்படுகின்றது. அந்த சலிந்த தான் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை நடத்தி இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. இதன் அடிப்படையில் அவரும் இப்பொழுது மரணத்திருக்கின்றார். அந்த இறந்த நபருடைய மகளின் கணவரான நிலாங்க இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்படித்தான் இந்த செய்தி அமைகின்றது. அதுவரையில் இலங்கையில் ஜனவரி 1ஆம் தேதி, அதாவது இந்த வருடம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் இந்த நாள் வரை, இன்றைய நாள் வரை 89 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இலங்கையில் பதிவாகி இருக்கின்றது. அதில் 48 மரணங்கள் பதிவாகி இருக்கின்றது. 50 பேர் காயங்களுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இதில் எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் இல்லாத, எந்த விதமான போலீஸ் முறைப்பாடுகளும் இல்லாத 3 பேர் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தெரியும், கஜ்ஜா என்பவருடைய பிள்ளைகள் 2 பேர், 2 சிறுவர்கள், சிறு பிள்ளைகள் இருவரும் அநியாயமாக கொலை செய்யப்பட்டார்கள். அதே போல தேவுந்தர பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் அந்த துப்பாக்கிச்சூட்டுக்கு பிரதான இலக்குதாரியாக இலக்கு வைக்கப்பட்ட நபருடைய நண்பர், அவர் எந்த விதமான குற்றச் செயல்களிலும் இதற்கு முன்னால் ஈடுபட்டவர் கிடையாது. பைக்கில் ஏறி சென்றதன் காரணமாக அவரும் அந்த துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காகி உயிரிழக்கின்றார். இவ்வாறு பல தகவல்கள் கடந்த நாட்களில் பதிவாகி வந்தது. ஆகவே போலீசாருக்கு இது ஒரு மாபெரும் வெற்றியாக இருக்கிறது. இருப்பினும் கூட இது ஒரு குழுவை சார்ந்தவர்கள் தான் இவ்வாறு கைது செய்யப்படுறார்கள். இதே போல துபாய், பிரான்ஸ், ஓமான், கட்டார் இன்னும் பல பகுதிகளில் இவ்வாறு தேடப்பட்டு வருகின்ற, சிவப்பு எச்சரிக்கையின் கீழே ரெட் வாரண்டில் தேடப்பட்டு வருகின்ற இன்னும் பல குற்ற கும்பல்களின் தலைவர்கள் ஆங்காங்கே பதுங்கி இருந்து இன்னமும் இலங்கையில் ஆங்காங்கே ஒவ்வொரு பகுதிகளில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். இங்கே இருக்கின்ற அதாவது பணத்திற்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையானவர்கள், ஆசையானவர்களை இலக்காக கொண்டு அவர்களை ஒரு குழுவாக ஒரு வலையமைப்பை உருவாக்கி கொண்டு இது துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை நடத்துகிறார்கள். நடத்துபவர்களுக்கு பணமும் போதைப் பொருளும் உடனே கிடைக்கும்படி இங்கு ஒரு நெட்வொர்க் அமைந்து சென்று கொண்டிருக்கின்றது. அதே போலத்தான் CommandoSalinda, அவர் வந்து கமாண்டோ படைப்பிரிவை சேர்ந்த ஒரு நபர். கமாண்டோ படைப்பிரிவிலிருந்து விலகி இப்பொழுது வெளிநாடுகளுக்கு சென்று அங்கிருந்து கொண்டு இங்கிருக்கின்ற கமாண்டோ படைப்பிரிவிலிருந்து விலகிய 18 பேரை அவர் ஒரு மினி ராணுவத்தையே செய்திருக்கிறார். மினி ராணுவம் என்றால் 18 ஷூட்டர்ஸ், துப்பாக்கிதாரிகள் அவருக்கு கீழே, அந்த நபருக்கு கீழே இயங்கி இருக்கின்றார்கள். அதில் 9 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் 9 பேர் இந்த சமூகத்தில் தான் இருக்கிறார்கள். இலங்கையில் ஆங்காக இருந்து கொண்டு அங்கு இருக்கின்ற ஓர்டருக்கு, கிடைக்கின்ற ஓர்டருக்கு ஏற்ற வகையில் பணத்துக்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையான வகையில் இங்கு சொல்லப்படுகின்ற அவருக்கு வாட்ஸ்அப் ஊடாகவோ ஏதோ ஒரு சமூக வலைத்தளம் ஊடாகவோ ஒரு நபருடைய புகைப்படம் கிடைக்கும். அந்த நபரை இலக்கு வைத்து துப்பாக்கி சூட்டை நடத்திவிட்டு தப்பி செல்வது தான் வேலையாக இருக்கின்றது. ஆகவே இன்னும் பலர் இதே வகையில் கைது செய்யப்படவிருக்கிறார்கள், தேடப்பட்டு வருகின்றார்கள். பார்க்கலாம். இன்று போலீஸ் மா அதிபர் Priyantha Weerasooriya அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், அடுத்து இனிவரும் நாட்களில் வேகமாக விரைவாக அடுத்தடுத்து கைதுகள் இடம்பெறும், அவற்றையும் பார்ப்பதற்கு தயாராக இருங்கள் என்று. அதே போல இப்பொழுது கைதாகி இருக்கின்ற இந்த குற்ற கும்பல்களின் தலைவர்கள் Kehelbaddara Padme, Commando Salinda, Beko Saman, இன்னும் தமிழி லைரு ஆகியோரை உட்பட இந்த கும்பல்களை எதிர்வரும் நாட்களில் உடனடியாக இலங்கைக்கு அழைத்து வந்து சட்ட நடவடிக்கைகளுக்கு முன் நிறுத்துவதற்கும் போலீஸ் திணைக்களம் தயாராகி இருக்கிறது. அது சம்பந்தமாகவும் ஒரு கருத்து காணப்படுது. செயலற்று காணப்பட்ட புலனாய்வு பிரிவுகள் மீண்டும் செயல்பட தொடங்கியதன் காரணமாகவே குற்ற கும்பல் உறுப்பினர்கள் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்ற செயல்களின் பின்னணியில் செயற்பட்டதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களின் உறுப்பினர்கள் சிலர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த கைது நடவடிக்கை அடுத்து தற்போது இன்று நடந்த ஊடக சந்திப்பில் தான் இவர் நிறைய விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டார். இதனிடையே குறித்த கைது நடவடிக்கைக்கு இலங்கை காவல்துறை, குற்ற புலனாய்வுத்துறை, இந்திய காவல்துறை, சர்வதேச காவல்துறையினர் மற்றும் இந்திய புலனாய்வு பிரிவினர் ஆகியோர் உதவியதாக தெரிவித்திருந்தார். ஆகவே இத்தனை குழுக்களுடைய ஆதரவுடன் ஒத்துழைப்புடன் இந்த பிரதான கைது சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை 2 அல்லது 3 நாட்களில் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியிருக்கின்றார். ஆகவே எதிர்பார்க்கலாம், இன்னும் 2 அல்லது 3 நாட்களில் இந்த கைது செய்யப்பட்ட, இத்தனை நாட்கள் தேடப்பட்டு வந்த, போலீசாருக்கு தண்ணி காட்டி வந்த, பதுங்கி இருந்து சண்டித்தனம் காட்டிய, உங்களுக்கு தெரியும் கடந்த நாட்கள் ஒரு சில நாட்களில் ஒரு சில ஊடகங்களுக்கும் சூம் வழியாக, வாட்ஸ்அப் வழியாக, கோல்களின் ஊடாக, வீடியோ கால் ஊடாக வந்து போலீசாருக்கு சவால் விட்டார்கள். எங்களை யாரும் தேட முடியாது, எங்களை பிடிக்க முடியாது, எங்களை கைது செய்ய முடியாது, நாங்கள் பதுங்கி இருக்கின்றோம், எங்கு இருக்கின்றோம் என்று சொல்ல முடியாது, இதுதான் இறுதி நேர்காணலாக இருக்கும், ஆகவே இதுக்கு பின்னர் நாங்கள் பேச மாட்டோம், எங்களுக்கு விரோதமானவர்களை மாத்திரம் நாங்கள் பார்த்துக் கொள்வோம், அப்படியெல்லாம் நிறைய சவால் விட்டார்கள். ஆனால் இப்பொழுது கைதாகி இருக்கின்றார்கள். அந்த புகைப்படங்களை பார்த்தால் தெரியும், Kehelbaddara Padme என்ற நபர் மிகவும் இளவயது நபர் ஒருவர். ஆனாலும் பாருங்கள், பயம் கண்ணில் காணவே முடியாத மாதிரி அவர் செலுத்த வண்ணம் தான் இருக்கின்றார். இப்படியானவர்கள் தான் இலங்கையில் கடந்த நாட்களில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு பிரதான காரணமாக இருக்கின்றார்கள். வெளிநாட்டில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து எங்கிருக்கின்றவர்களை கொலை செய்து வந்தவர்கள் தான் இவர்கள். அதன் அடிப்படையில் ஆனந்த விஜயபால மற்றும் ஒரு கருத்தினை வெளியிட்டால், முக்கியமான கருத்து, ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்வி, இப்பொழுது இப்படியே கைது செய்யப்படுபவர்கள் அழைத்து வரப்படுகிறார்கள், ஆனால் நீதிமன்றங்களுக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் வழக்குகள் நீண்டு கொண்டு செல்கின்றது, நீ நாட்களுக்கு பின்னர் தான் இவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள், இதன் காரணமாக நிறைய பொதுமக்களுடைய அரச பணம் செலவாகின்றது, இதற்கு என்ன காரணம், இதை எவ்வாறு துரிதப்படுத்தலாம் என்ற மாதிரியான கேள்விக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொன்ன பதில் தான் இது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றம் நிறுவப்பட்டு விசாரணைகள் துரிதப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகத்தில் தான் அந்த விடயத்தினை அவர் குறிப்பிட்டார். அதன்படி பல சிறப்பு மேல் நீதிமன்றங்களை நிறுவவும் இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தொடர்பான வழக்குகளை விரைவாக முடித்து அவர்களுக்கு தண்டனை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார்கள். தெரியும், இது குற்ற கும்பல்களுக்கு இடையே இடம்பெறுகின்ற மோதல். இன்னொரு பாதாள உலக குழு இன்னொரு பாதாள உலக குழுக்கு இடையே நடக்கின்ற மோதல், துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பழிக்கு பழி வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். காரணம் போதைப் பொருள் வர்த்தகம். நாங்கள் தான் இங்கு போதைப் பொருள் வர்த்தகத்தின் ராஜா என நிரூபிப்பதற்கு ஒவ்வொரு குழுக்கள் முற்படும் போதும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகின்றது. இதனால் அநியாயமாக ஒவ்வொருவரும் கொல்லப்படுகின்றார்கள், குற்றவாளிகளும் கொல்லப்படுகின்றார்கள். ஆகவே குற்றவாளிகள் உரிய சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு பின்னால் எத்தனை பேர் இந்த வலையமைப்பில், போதைப் பொருள் வர்த்தக வலையமைப்பில் இருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அவற்றை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்பதுதான் முறை. ஆனால் இங்கு நடப்பதோ ஒவ்வொருவரும் துப்பாக்கிகளை தாங்கள் சுமந்து கொண்டு பணத்திற்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையாகி அவர்கள் நினைத்தபடி சட்டத்தை தன் கையில் எடுத்து மாற்றி மாற்றி துப்பாக்கிச் சூடுகளை நடத்தி கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்தும் நாங்கள் அவதானம் செலுத்தலாம். இன்று நடந்த ஊடக சந்திப்பில் போலீஸ் அதிபர் பிரியந்த வீரசூரிய என்ன வகையான கருத்தினை வெளியிட்டார் என்று பார்க்கலாம். துபாய், ஓமான், பெலாரஸ், ரஷ்யா மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து திட்டமிட்ட குற்றங்களில் ஈடுபடும் குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான தகவல்கள் தற்போது கிடைத்து வருவதாக காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். இந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு தேவையான சர்வதேச ஆதரவு கிடைத்துள்ளதாகவும் தேவையான திட்டங்கள் ஏற்கனவே வகுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். வெளிநாடுகளில் வசிக்கும் குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சர்வதேச ஆதரவு அவசியம் என்றும் இலங்கை காவல்துறை தற்போது வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் தூதர்களுடன் நல்ல ஒத்துழைப்பை பேணி வருவதாகவும் காவல்துறை மா அதிபர் என்று தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட 5 நபர்களும் தற்போது இன்டர்போல் எனப்படும் சர்வதேச காவல்துறையினரால் வெளியிடப்பட்ட சிவப்பு அறிவிப்புகளுக்கு உட்பட்டவர்கள் என்று போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். இலங்கை காவல்துறையின் ஒருங்கிணைப்பு மற்றும் சர்வதேச காவல்துறையின் உதவியுடன் இந்தோனேசிய காவல்துறையினரால் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதற்கிடையில் நாட்டில் அரசியல் செல்வாக்குடன் திட்டமிட்ட குற்றங்கள் நடைபெற்ற வரலாறு இருந்ததாகவும் தற்போது அந்த சூழல் மாறிவிட்டதாகவும் குற்றவாளிகளுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகி வருவதாகவும் காவல்துறை மா அதிபர் தெரிவித்தார். இந்த நாட்டில் செய்யப்படும் பல குற்றங்கள் வெளிநாடுகளில் இருந்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் மேற்கொள்ளப்படுகின்றன என்றும் அரசியல் செல்வாக்கு இல்லாமல் அத்தகைய நபர்கள் தொடர்பாக சட்ட முடிவுகளை எடுக்க காவல்துறைக்கு தற்போது அறிவுறுத்தல்கள் கிடைத்துள்ளதாகவும் காவல்துறை மா அதிபர் தெரிவித்தார் என்று தான் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தெரியும், கடந்த காலங்களில், கடந்த வருடங்கள் இந்த ஆட்சியில் இல்லை, இந்த ஆட்சிக்கு தவிர்த்து ஏனைய ஆட்சிகள் கடந்த கால ஆட்சிகளின் போது நிறைய பாதாள உலக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இதே போன்ற பல துப்பாக்கியோட சம்பவங்கள் மிக கொடூரமாக மிலஸ்தனமாக ஆங்காங்கே பதிவாகி வந்தது. இவற்றுக்கெல்லாம் ஆதரவாக ஆசீர்வாதமாக ஒரு சில அரசியல்வாதிகள் தான் செயற்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வழிகாட்டலில், அவர்களுடைய தலைமைத்துவத்தின் கீழ், அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் பல துப்பாக்கிதாரிகள் இங்கு பாதாள உலக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள் கடந்த ஆட்சியில். ஆகவே NPP அரசாங்கம் வந்தவுடன் இவர்கள் எல்லாம் நாட்டை விட்டு தப்பி ஓடிவிட்டார்கள். காரணம் அவர்கள் தெரியும், அரசியல் ரீதியாக அவர்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடைக்காது என்று தெரியும். ஆகவே வெளிநாடுகளுக்கு சென்று வெளிநாடுகளில் பதுங்கி இருந்து இலங்கையிலே அவர்களுடைய எதிரிகளை இவ்வாறு மறைமுகமாக இருந்து பதுங்கி இருந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி கொலை செய்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுது இலங்கையில் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கின்றது. இலங்கையில் இருப்பவர்கள் எல்லாம், இலங்கையில் நடக்கின்ற துப்பாக்கிச்சூடுகள் எல்லாம் பிரதான காரணமானவர்கள் வெளிநாடுகளில் தலைமறைவாகி செய்து வந்தார்கள். இப்பொழுது பிரதான நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இனியும் பல்வேறு நாடுகளில் பறந்து வாழ்கின்ற, இவ்வாறு வாழ்ந்து பதுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாதாள உலக நடவடிக்கைகளை செய்து வருகின்ற குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று போலீஸ் மா அதிபர் அவ்வாறு தெரிவித்திருந்தார். அதே போல ஆனந்த விஜயபால் அவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், மற்றும் ஒரு முக்கிய விடத்தினை தெரிவித்திருந்தார். சட்டத்திற்கு மேல் எதுவும் இல்லை, சட்டத்தின் முன் எங்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் பொருந்தாது, சட்டத்தின் முன் அனைவருமே சமம். நாங்கள் அதை ஒரு நடைமுறையாக இந்த சமூகத்திற்கு கொண்டு வருகின்றோம். யாரையும் சட்டத்திற்கு மேல் இருக்க நாங்கள் அனுமதிப்பதில்லை. இதை நாங்கள் சமூகத்திற்கு வலியுறுத்துகின்றோம். நாட்டிற்கு நீதி மற்றும் நியாயத்தை வழங்குவதே எங்கள் அரசியல் ஆர்வம். மேலும் சட்டத்தின் ஆட்சியை நிறுவி சட்டம் அனைவருக்கும் சமம் என்ற செய்தியை சமூகத்திற்கு வழங்குவது, இதை ஒரு தரப்படுத்தப்பட்ட சமூகமாக மாற்றுவதன் மூலம் நாம் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். எனவே வாக்குறுதி அளித்தபடி சமூகத்திற்கு ஒரு வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் வழங்கும் பணியில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம். அந்த விடயங்களில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவது விசேட அம்சமாகும். இதுவரை கிட்டத்தட்ட 75 பேருக்கு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் 20க்கும் மேற்பட்டோர் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். அவர்கள் தொடர்பில் சட்டம் செயல்படுத்தப்படுகின்றது. தற்போது இந்தோனேஷியாவில் காவலில் உள்ளவர்களை நாட்டிற்கு கொண்டு வர தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. அவர்கள் இந்த நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டவுடன் அவர்களுக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்படும். எனவே பாதாள உலக குழுவாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, போலீசாராக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அனைவரும் சட்டத்திற்கு உட்பட்ட நாடாக இதை நாங்கள் மாற்றுவோம். அதிகாரத்தை பயன்படுத்தி சமூகத்தை வழிநடத்த நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைய ஊடக சந்திப்பிலே ஒரு உத்தரவாதம் கொடுத்தார். எப்படித்தான் சொல்லவிருக்கிறது? காரணம், இதுவரை நாட்கள் சட்டத்தை அவரவர் கையில் எடுத்து அவரவர் கேட்டாற்போல் நடைமுறைப்படுத்தி வந்தார்கள். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவனுடைய பிரதான கொள்கையாக இருப்பது, அவருடைய இந்த அரசாங்கத்தின் பிரதான கொள்கையாக இருப்பது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்திற்கு மேல் எதுவும் இல்லை என்ற விதத்தில் தான் இந்த அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இது போலீஸ் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இராணுவத்தினராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அனைவருமே சட்டத்திற்கு பயந்து வாழக்கூடிய, சட்டத்திற்கு மதித்து சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கூடிய ஒரு நாடாக இந்த நாட்டை மாற்றுவோம் என்றுதான் அவர்கள் உறுதியளித்தார்கள். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம், இனி வரும் நாட்களில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் குறையுமா? இலங்கையில் தொடர்ச்சியாக துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை மேற்கொண்டு வருபவர்கள் எவ்வாறான சட்ட நடவடிக்கைகள் முன் நிறுத்தப்படுவார்கள்? இப்பொழுது வெளிநாட்டிலிருந்து அழைத்து வரப்படுபவர்களுக்கு எவ்வாறான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவிருக்கின்றன எங்களுக்கு தெரியும். இதற்கு முன்பதாக வெளிநாடுகளில் கைதானவர்கள், துபாயில் கைதான மாக்கந்துரை மதுஷ் பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். இங்கு வந்தார், வந்து கைதாகி இருந்தார். அவரிடம் நிறைய தகவல்கள் இருந்திருக்கின்றது. அவருக்கு யார் அரசியல் ரீதியாக பலமாக இருந்தவர்கள், ஒத்துழைப்பு வழங்கியவர்கள் யார், அனைத்து விவரங்களும் தெரியும். அவர் மூலமாக யார் யார் பணம் பெற்றிருக்கிறார்கள், அவர் யாருக்கு பணம் கொடுத்திருக்கின்றார் என்ற விவரங்கள் அவருக்கு தெரியும். ஆனால் அவரை அழைத்திருக்கின்றார்கள். அவருடைய ஆயுதங்கள், போதைப் பொருளை காண்பிப்பதற்கு மாளிகாவத்த தொடர்மாடி குடியிருப்புக்கு அங்கு போலீசாருக்கும் அவருக்கும் இடையே துப்பாக்கிச் சூட்டு மாறி மாறி இடம்பெறுகிறது. அதில் அந்த மாக்கந்துரை மதுஷ் உயிரிழக்கின்றார். ஆகவே நிறைய உண்மைகளோடு அந்த நபர் மரணித்தார் அன்றைய தினம். அது பெரும் சர்ச்சையாக இருந்தது. அவர் வாயை திறந்திருந்தால் பல அரசியல்வாதிகள் என்று வெளிப்படையாக தெரிந்திருக்கும் யார் யார் இந்த பாதாள உலக நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள் என்று அப்போது சொல்லப்பட்டது. ஆனால் அது நடந்து முடிந்துவிட்டது. மீண்டும் அந்த குற்றம், அந்த தவறு நடைபெறாமல் இருப்பதற்கு இப்பொழுது கைதாகி இருக்கின்ற இந்த குழுவினர் மிக பாதுகாப்பாக அழைத்து வரப்பட வேண்டும். அதே போல இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தவுடன் அங்கிருந்து குறிப்பிட்ட சிஐடிக்கோ அல்லது ஏனைய பிரிவுகள் இருக்கின்றது, பயங்கரவாத ஒழிப்பு பிரிவு, குற்ற தடுப்பு பிரிவு இருக்கின்றது. அவை அங்கு கொண்டு செல்லும் வரை மிகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுத்தான் இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. காரணம், அவர்களிடம் வாக்கு மூலங்கள் பெற வேண்டியிருக்கின்றது, விசாரணை செய்ய வேண்டியிருக்கின்றது. இவர்களுக்கு பின்னால் இவர்களுடைய இந்த நெட்வொர்க்கில் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்கள், எத்தனை இளைஞர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்டறிய வேண்டிய ஒரு கடமை இருக்கின்றது. ஆகவே அதை ஒழுங்காக சீராக இந்த அரசு, இந்த போலீஸ் திணைக்களம் செய்யும் என்று அனைவரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அப்படி தவறினால் அது பாரிய ஒரு அடியாக இந்த அரசாங்கத்துக்கு விழுந்துவிடும். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் குற்றவாளிகள் எப்போது அழைத்து வரப்படுவார்கள் என்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்றைய தினமும் இதே போன்று முழுமையான விவரங்களை ஒரு அப்டேட் தருவதற்கு நாங்கள் தயார். அந்த வகையில் இதுவரை இலங்கையில் 1612 ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளது. பாதாள உறுப்பினர்கள் 338 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 6 பேர், அதாவது நேற்றைய இந்த கொலை சம்பவத்தினுடன் சம்பந்தப்பட்ட இன்றைய ஊடக சந்திப்பிலே தான் இந்த விடயங்களை கூறினார்கள். பாதாள குழு உறுப்பினர்கள் 338 பேர் கைது. இதுவரை இலங்கையில் 1612 ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இதில் இராணுவத்தினர் பயன்படுத்திய, போலீசார் பயன்படுத்திய ஆயுதங்களும் உள்ளடக்கம். ஒரு இராணுவ முகாமிலிருந்து 72 T-56 துப்பாக்கிகள் காணாமல் போயிருக்கின்றது கடந்த காலங்களில். ஆகவே அவை இந்த மாதிரியான நடவடிக்கைகள் துப்பாக்கிச் சூடு சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு தான் கொலை, கொள்ளை, கொலை அச்சுறுத்தல், போதைப்பொருள் வர்த்தகம் என்று தொடர்ச்சியாக இந்த பாதாள குழு உறுப்பினர்கள் ஈடுபட்டு வந்தார்கள். கைது செய்யப்பட்டவர்களும் இந்த குற்றச்சாட்டுகள் தான் இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும், எது நடக்கும் என்று. இன்றைக்கு இதுதான் முழுமையான அப்டேட்டாக இருக்கின்றது.
இத்தனை நாள் தேடப்பட்டு வந்த இந்த குற்ற கும்பல்களைச் சேர்ந்தவர்கள் கைதாகிவிட்டார்கள். இனியும் துப்பாக்கி சூடு சம்பவங்கள், அந்த துப்பாக்கி சூடு சத்தம் கேட்குமா இல்லையா பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் பல தகவல்களுக்கு தொடர்ந்தும் இணைந்திருங்கள் லங்காஸ்ரீயுடன். ஒளிப்பதிவாளர் லிசிஹரனுடன் நான் டில்ஷான் வின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.